அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்கக்கூடியது, ஒரு சகோதரி தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆடி மாசத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு இந்த சாதுர்மாச விரத பூஜை எல்லாருக்குமே தெரியும். அந்த விதத்துல 7 சனிக்கிழமை விரதம் மற்றும் 16 ஈஸ்வரர் விரதம், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். 2-3 வருடங்களாக, கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்கள் அப்படின்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தொடர்ந்து இந்த 7 சனிக்கிழமை விரதம், 16 சோடச சோமவார விரதம், இது உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த 7 சனிக்கிழமை விரத பூஜையை ஆந்திரால ரொம்ப பிரசித்தியா பண்ணுவாங்க. ஏன்னா அங்க திருமலை திருப்பதி இருக்கு இல்லையா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடியவர் அந்த வெங்கடாஜலபதி. அதனால அவங்க அதை விரிவா செய்வாங்க. அந்த பூஜையை செய்வதனால நமக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். இது கிடைக்கும், இது கிடைக்காது அப்படின்னு சொல்ல முடியாது, அத்தனையும் நமக்கு கிடைக்கும். அதை பற்றிய பதிவுகள் 4 வருடங்களாக தொடர்ந்து கொடுத்துட்டு வரேன். இந்த வருடமும் சாதுர்மாசம் ஆரம்பமாகும் போதோ அல்லது புரட்டாசியிலேயோ உங்களுக்கு கொடுத்தேன், 7 வாரங்கள் செய்யுங்க அப்படின்னு. அடுத்து சோடச சோமவார விரதம், இது ரொம்பவே ஒரு அற்புதமான விரதம். இது எங்க செய்வாங்க அப்படின்னா கர்நாடகால இந்த சோடச சோமவார விரதத்தை ரொம்பவே பிரசித்தியா செய்வாங்க. ஆந்திரால செய்வது பெருமாளுக்குரியது, பெருமாளும் நம்ம கும்பிடுறோம் இல்லையா, நம்ம தெய்வம் தானே. அடுத்து கர்நாடகால செய்யறது சிவ பூஜை. சிவ பகவானை நம்ம கும்பிட மாட்டோமா? ஆனா அங்க இதை பிரசித்தியா செய்வாங்க. இப்ப தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டா கந்த சஷ்டிய ரொம்ப பிரசித்தியா கொண்டாடுவோம். அப்போ அந்தந்த இடங்கள்ல ஒவ்வொன்று சிறப்பா இருக்கும். இருந்த போதிலும் பெருமாளுக்குரிய பூஜை, ஈஸ்வரருக்குரிய பூஜை நமக்கான பூஜை அல்லவா? 4 வருடங்களாக நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த சாதுர் மாசத்துல பாத்தீங்கன்னா 33 தாமரை பூக்கள் கோலம் அல்லது 33 இந்த மாதிரி அஷ்டதல பத்மம் கோலம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சாதுர் மாசத்துல துளசி பூஜைகள். ஏன்னா சாதுர் மாசத்துல ஆரம்பம் ஆகுது அப்படின்னா துளசி கல்யாணம் அப்படின்றது கூட இந்த சாதுர் மாசத்துல தான் வரும். அதனால அதை சாதுர் மாசத்திலேயே எடுத்து செய்வது. இப்படி நிறைய பூஜைகள் இருக்கு. அடுத்து கார்த்திகையில ரொம்ப சிறப்பான பூஜை. கார்த்திகை பார்த்தீங்கன்னா 30 நாட்களும் பண்டிகை தான். தீபங்கள் ஏற்றுவது, ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு தீபம். அடுத்து கார்த்திகை புராணத்தை கேட்பது, கார்த்திகை ஸ்நானத்தை செய்வது, இப்படி நிறைய நமக்கு சொல்லப்பட்டுள்ளது கார்த்திகையில.
தெய்வங்களுக்கு 1000 பிரதட்சணம் செய்வது, 1000 நமஸ்காரங்கள் செய்வது, அடுத்து வந்து 1000 பூக்களால் அர்ச்சனையோ அல்லது 1000 தூர்வங்களால் அர்ச்சனை, அதாவது நாம வந்து அருகம்பில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதால அர்ச்சனை, 1000 வில்வங்களால் அர்ச்சனை, 1000 நவதானியங்களால் ஈஸ்வரருக்கு அர்ச்சனை செய்வது, இப்படி நிறைய பூஜைகள் நம்முடைய புராணத்துல வந்து சொல்லப்பட்டுள்ளது. பரிகாரங்கள் என்பது ஒரு புறம் இருக்க, பூஜைகள் என்பது ஒரு புறம் இருக்கு. ஆனா இந்த மாதிரி பூஜைகளை நமக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயும் நம்முடைய தமிழ் இதுல வந்து யாரும் சொல்றதும் கிடையாது, யாரும் செய்வதும் கிடையாது. ஆனால் அவ்வளவு சிறப்பு மிக்கது நமக்கு புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதிரி 1000 நவதானியங்கள் பூஜை. இப்ப நம்ம கோதுமை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சூரிய பகவானுக்கு 1000 கோதுமைகளால பூஜை பண்றது. எள் அப்படின்னு நாம எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணுவது, இப்படி நிறைய இருக்கு. கார்த்திகை மாசத்துல நான் சொல்றேன், நீங்க செய்யறீங்களோ இல்லையோ இந்த மாதிரியெல்லாம் விரதங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. இருந்த போதிலும் பல வருடங்களாகவே நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். கார்த்திகை மாசம் வருகின்ற சமயத்திலேயும் நான் சொல்றேன். அந்த சகோதரி தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஆக்சுவலா எப்போ ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா ஆஷாட மாச பௌர்ணமி அன்று தான் இதை ஆரம்பம் பண்ணி 4 மாத காலங்கள் தொடர்ந்து வந்து நாம இதை செய்யணும். நான் வந்து வீடியோக்காக பொய் சொல்ல மாட்டேன். ஆஷாட பௌர்ணமியிலிருந்து ஆரம்பம் செய்து, அதாவது ஆடி பௌர்ணமியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை பௌர்ணமி வரைக்கும் நாம கணக்கு பண்ணோம் அப்படின்னா 4 மாதங்கள் நமக்கு வரும். ஆடியிலிருந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, அந்த கார்த்திகை பௌர்ணமி வரை இதை வந்து நாம் செய்யலாம். ஆனால் நான் அதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் சுருக்கமாக சொன்னேன். அந்த சகோதரி பார்க்கல போலருது, தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. இதை வந்து நீங்கள் கார்த்திகையிலும் ஆரம்பம் பண்ணலாம், அல்லது இப்போ ஐப்பசி பௌர்ணமி இருக்கு இல்லையா, இப்பொழுது கூட நீங்கள் ஆரம்பம் பண்ணலாம். ஆனால் விதிப்பிரகாரம் அப்படின்னா ஆஷாட பௌர்ணமி அல்லது ஆஷாட ஏகாதசி என்று ஆஷாட பௌர்ணமி தான் விதிப்பிரகாரம் இதை ஆரம்பம் பண்ணணும். அத்தனை நாட்கள் 4 மாதங்கள் தீர்க்கமாக எங்களால் பண்ண முடியாது அப்படின்னா இந்த பௌர்ணமியிலிருந்து ஆரம்பம் செய்யுங்க. அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் அப்படின்னு நாம சொல்லுவோம் இல்லையா, அப்போ ஆரம்பம் பண்ணி கார்த்திகை பௌர்ணமி வரைக்கும் கூட நீங்க இந்த பூஜைகளை வந்து நீங்க செய்யலாம். உங்களுக்கு சொல்லலையே, அந்த சகோதரி கேட்டுட்டு இருக்காங்களே, நம்மளுடைய வீடியோ ரீச் ஆகல போல இருக்குது அப்படின்றதுக்காகத்தான் நான் தனி பதிவாக இப்போ நான் கொடுக்குறேன். அந்த சகோதரி கேட்ட 2 பூஜை, 33 தாமரை பூஜை மற்றும் துளசி பூஜையை நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு. அந்த துளசி பூஜைக்கு துளசிக்கு நைவேத்தியம் வைக்க வேண்டிய தினம்தோறும் 5 நைவேத்தியங்கள் வைக்கணும். 5 நைவேத்தியங்கள் அன்னோன்னு அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது என்னென்ன நைவேத்தியங்கள், 5 கோலங்கள் நாம் துளசி கிட்ட போடணும். போட்டு தீபத்தை ஏற்றணும். அதை வந்து ஐப்பசி பௌர்ணமியிலிருந்து கார்த்திகை பௌர்ணமி ஒரு மாத காலம் செய்தால் கூட சிறப்பு தான். அது எப்படி என்ன துளசியினுடைய பூஜை அப்படின்றத நாளைய தினம் நான் சொல்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்த 33 தாமரை அல்லது 33 அஷ்டதல பத்மம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை அஷ்டதல பத்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அச்சு என்கிட்ட இருப்பதினால அந்த அச்சுலையே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். கையில் கூட நாம் 33 போடலாம், அல்லது இந்த மாதிரி அச்சு வச்சு கூட நாம் அஷ்டதல பத்மத்தை போடலாம், அல்லது தாமரை போடலாம். இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் நாம் போடணும். தாமரை 33 அல்லது அஷ்டதல பத்மம் வந்து 33. இதை வந்து நாம் கனகதாரா ஸ்லோகத்துக்கு இந்த மாதிரி நாம் பண்ணியிருக்கிறோம். பண்ணிட்டு ஒவ்வொரு ஸ்டான்ஸாக முடியும் போதும் ஒரு பூல மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வைப்பது அது வேற, இது வேற. அதனால இந்த மாதிரி நீங்கள் 33 அஷ்டதல பத்மத்தை வரைந்து ஒவ்வொன்றுத்துக்கும் மஞ்சள் குங்குமம் நீங்கள் அப்படியே சும்மா அப்படியே லைட்டாக எல்லாத்துக்கும் போட்டு விட்டுட வேண்டியதுதான். இது ரொம்ப ஈஸியானது. சும்மா டெக்கரேஷனுக்காக நான் வந்து இந்த பூக்களை எல்லாம் வந்து உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கிறேன். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பத்ராட்சி பூ, இது வந்து செம்பருத்தி, இது வந்து பாரிஜாத்த பூக்கள். இதெல்லாம் சும்மா உங்களுக்கு நான் வச்சு காமிச்சிருக்கிறேன். இது வந்து வீட்டில் ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனைக்கு மேலே மஞ்சள் பூசி அந்த மனைக்கு குங்குமம் வச்சுடுங்க. பூஜை அறையிலேயே அந்த மனை இருக்கட்டும். தினம்தோறும் அந்த 33 கோலத்தை நாம் இதில் போடணும். மறுநாள் அதை வந்து நாம் துணியால் தொடச்சி எடுத்துட்டு மறுபடியும் போடணும். இப்படி ஒரு மாத காலம் நாம் செய்யும்போது நிச்சயமாக நமக்கு ஐஸ்வர்யம் என்பது மேலோங்கும். உங்ககிட்ட அச்சு இல்லைங்க, நாங்கள் வந்து ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கிறோம், அங்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னா அஷ்டதல பத்மமே போடுங்க. நீங்கள் அச்சு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் 33 முறை போடணும். அதே மாதிரி தாமரை போட்டிங்க அப்படின்னாலும் 33 தடவை வந்து நாம் போடணும். அவ்வளோதான். போட்டுட்டு நம்ம தினம்தோறும் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீபமே போதுமானது. தீபம் காட்டும் போது இந்த ஒரு கோலத்திற்கும் தீபம் காட்டி தூபம் காட்டி நைவேத்தியமும் காட்டி நாம் வந்து கற்பூர ஹாரத்தையும் காமிச்சிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் ஐஸ்வர்யம் என்பது மேலோங்கும். அதனால யாரெல்லாம் இப்போ இந்த பௌர்ணமிக்கு ஆரம்பம் பண்ண போறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அல்லது ஏற்கனவே நாங்கள் வந்து ஆஷாட பௌர்ணமி ஆடி பௌர்ணமிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நீங்க பழைய வீடியோல சொல்லியிருந்தீங்க அப்படின்னாலும் சொல்லுங்க. அல்லது வந்து நாங்கள் ஒரு 4 வருடங்களாக நீங்க சொன்னதிலிருந்து செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்பவர்களும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்பதான் எத்தனை பேர் வந்து பாக்குறீங்க, அதாவது எத்தனை பேர் வந்து செய்யறீங்க அப்படின்ற விஷயங்கள் எனக்கு தெரிய வரும். அது வந்து எனக்கு கொஞ்சம் பூஸ்டிங்கா இருக்கும் மறுபடியும் வீடியோக்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு. அதனால யாரெல்லாம் என்னென்ன பூஜைகளை இந்த சாதுர் மாசத்துல பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் என்னென்ன பூஜைகள் நான் பல வருடங்களாக சொன்னது இந்த வருடத்துல சொல்லாமல் விட்டது என்ன, உங்களுக்கு எது வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாளைய தினம் துளசி பற்றிய முழு அந்த ஒரு வீடியோவை கொடுத்துடுறேன். அது வந்து துளசி கல்யாணம் கூட நமக்கு வந்து வருது. அதனால வந்து அந்த வீடியோவை நாளைய தினம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த தெரியாத விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் செய்து பயன் பெற்றால் அந்த ஒரு புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.